ونصلي العظيم ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد وقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد الذي كننت البركة بذاته ممحية وتعطرت العبال بطيب ذكره وليه أما بعد وأيضا قال الله تعالى في محكم التنزيل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون صدق الله مولانا العظيم وقال نبينا محمد صلى الله عليه وسلم من لا عذب له ولا علم له طلب العلم فريضة على كل مسلم أو كما قال عليه الصلاة والسلام تنك دُنَيَاكَ يا ريم تنك يا ريم يَأْرِيُمْ كلامل يا ريم فرك كامل يا الله அந்த அஹாதினில் மீமை சேர்த்து அகமதாய் வந்து முஹம்மது என்ற பெயரை பற்றி அன்றும் என்றும் என்றென்றும் எப்பொழுதும் எந்நேரமும் புகழப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய புகழுக்கு அரசால் முத்தும் அஹமதுவா செல்லம் வாணிவசம் அந்த மீதும் அந்நபர்களின் உமத்தினர்கள் நம் மீதும் நம்மை சார்ந்த அத்துணி நபர்கள் மீதும் அவனது அன்பும் அருளும் அரகமத்தும் பறக்கத்தும் அன்றென்றும் என்றென்றும் குறைவின்றி குன்றாமல் நிகழும் ஆறாக நாம்

எப்பந்தான் என்னை கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன் இன்னொரு வருத்தம் பசங்கள் எல்லாம் போராணத்தை விட்டால் கொஞ்சம் நல்லா இருக்காது எப்படி கவர்புறதுன்னு யோசிச்சு அல்லாமுடைய மாபெரும் பெருமை நான் பேச நேரம் மாதிரி பசங்களுக்கு டிவி பண்ணாங்க எல்லாரும் கவனிங்க நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு அனைத்திலும் நாயகம் செல்லும் லாக ஆடையும் செல்லும் எல்லாவற்றிலும் நாயகம் செல்லும் லாக ஆடையும் செல்லும் ஒரு முன்மாதிரி ஒரு சின்ன வரலாற்று நிகழ்வோடு துவங்கலாம் என்று நினைக்கிறேன் யமன் தேசத்தை சார்ந்த ஒரு கிராமவாசி நாயகம் செல்லதாக வாடகை செல்லும் என்றவர்களை பார்க்க வேண்டும் என்று வருகிறார் நாயகத்தை இதற்கு முன்னால் பார்த்ததில்லை அது ஹஜ்ஜுடைய காலம் சரி ஹஜ்ஜ முடிச்சுட்டு நாயகத்தை பார்க்கலாம் என்று சொல்லுகிறார் ஹஜ்ஜு செய்வதற்காக காழ்பாவை நெருங்குகிறார் காழ்பாவின் அருகாமையில் வந்து ஹஜூர் முத்தமிட்டு யாக்கரையும் ஹஜுருல் ரசூ முத்தமிட்டு யாக்கரையும் என்று அம்மாவை துதித்தார் நன்றாக வரிக் பக்கத்தில் ஒரு மனிதர் அந்த நபரும் இவர் செய்வதையும் போன்று ஹஜருள் ரசூதியை முத்தமிட்டு யாக்கரையும் என்று சொன்னார் பக்கத்தில் நிற்கிறது ரசூல்லா பக்கத்தில் நிற்கிறது ரசூல் வாயசலம்லே ஆனால் அந்த நபருக்கு தெரியாது பின்ன பார்க்க முடியல இதுதான் ரசூலு தெரியாது அந்த நபர் ஹஜூல் அஸ்வதை முத்தமிட்டு யாக்கரி என்று சொல்லுகிறார் நாயகம் ஹஜூல் அஸ்வதை முத்தமிட்டு யாக்கரி என்று சொன்னார்கள் நம்ம செய்வது மாதிரி ஒரு பிரச்சனை நமக்கு எப்படி தோணும் திரும்பி ஒரு பார்வை பார்த்தாரு கொஞ்ச நேரம் கிடைக்குது அந்த மகாம இப்ராஹிம் இரண்டு ரகத்தை தொழுது விட்டு யார் கரையும் என்று சொல்லுகிறார் நாயகம் செல்லும் அப்பாரே செல்லும் அவர்களும் அவ்வாறே செய்தார்கள் இரண்டு ரகத்தை தொழுது யார் கரையும் சொன்னாங்க இதே போன்ற தவாப்பு முடிகிறது ஒவ்வொரு தவாப்பு முடிகின்ற பொழுதும் யாக்கறையும் யாக்கறையும் என்று திக்ர் செய்கிறார் நாயகமும் பின்தொடர்ந்து யாக்கரியும் யாக்கரையும் என்று செய்கிறார்கள் சப்பாவுக்கும் மர்வாவுக்கும் பொங்கூட்டம் ஓடுகிறார் அப்பொழுதும் யாக்கரையும் என்று செய்கிறார் நாயகமும் பின்னாடியே பின்தொடர்ந்து யாக்கறியும் யாக்கரியும் என்றார்கள் இந்த மனிதருக்கு கோபம் தலைக்கு மேலே நாயகம் சிறந்த வழிய செல்லும் வருகையில்

நீ பார்க்க வந்த அந்த முகமதையை நாதா நீ பார்க்க வந்த அந்த மகமதையை நாதான் முத்தந்தலைக்கு ஏறிய கோபம் உள்ளங்கால்வனியால் கீழே சென்று விட்டது வானவர்கிடையாது அந்த மனிதருக்கும் நாயகத்திற்கும் பேச்சுவார்த்தைகள் நடக்கிறத அந்த நபர் கேட்குறா ஒரு மேற்று வருவார் ஒரு கேள்வி கேட்குறா யார் சொல்கிறதா கேள்வி கணக்கு உண்டா நாளை வறுமையிலே கேள்வி கணக்கு உண்டா ஆமாம்மா கேள்வி கணக்கு உண்டு அனைவர்களுக்கும் கேள்வி கணக்கு உண்டு நன்மை செய்தவர் கொள்வார் பாவம் செய்தவர் சிக்கிக் கொள்வார் அந்த நபர் நாயகத்தை பார்த்து கேட்டாரு யார சொல்லா அம்மா என்ன கேள்வி கேட்டுருவானோ அல்லாஹ் என்னிடத்துல கேள்வி கேட்டு விடுவானா ஆமாப்பா எல்லாருக்குமே கேள்வி எனக்கு உண்டு நல்லது செய்தவன் தப்பித்து கொள்வான் பாவம் செய்தவன் சிக்கி கொள்வான் அப்போ அந்த நபர் சொன்னா அந்த நபர் சொன்னார் கேள்வி கேட்டால் நான் திரும்ப அவனிடத்திலே கேள்வி கேட்பேன் அப்படி என்ன பண்ணி கேள்வி கேட்பேன் எதற்கு உலகில் இவ்வளவு பாவம் செய்தாய் என்று என்னிடத்திலே அவ்வாஹ் கேட்டால் நான் செய்த பாவம் அதிகமா நீ என்னை மன்னித்தது அதிகமா என்று கேட்பேன் இந்த உலகத்தில் எதற்காக வீணாக அலாபட்சியமாக செலவு செய்தாய் என்று கேட்டால் நான் செலவு செய்தது அதிகமா நீ எனக்கு வாரி வழங்கியது அதிகமா என்று கேட்பேன் இப்படி தொடர்படியாக கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு அதற்கு பதிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் அந்த நபர் ஒரு கட்டத்தில் ஜிபிரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் வந்து விடுகிறார் வந்து விட்டு சொன்னார்கள் அவர் நிப்பாண்டு அவர் நிம்பாட் சுன்னங்க அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டான் அல்லாஹ் அவர்களை சொர்க்கமாதியாக்கி விட்டான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபரே அந்த கிராமவாசி என்று சொல்கிறார்கள் தற்பொழுது ஜிப்ரியல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீங்கள் போந்து நிம்பாட் போளிய போது நிம்பாட்ங்க அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி விட்டார் என்றார் இது சுனி பித ரசூலுல்ல சொன்னாங்க நீங்கள் ஒவ்வொரு அமல் செய்கின்ற பொழுதும் அதே போன்று செய்துவிட்டு நானும் யாக்கரியும் யாக்கரியும் என்று சொன்னேன் காரணம் என்ன தெரியுமா உங்களை சொர்க்கவாதியாக ஆக்கி அழகு பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன் அன்பானவர்களே தனக்கு அநியாயம் நினைத்தவனாக இருப்பினும் தன்னை கோபமூட்டியவனாக இருப்பினும் தன் மீது அனாவித்தியமான எட்டுக்கட்டுகளை காட்டியவனாக இருப்பினும் அவர்களையும் சொர்க்கவாதியாக ஆக்கி அழகு வாழ்த்தார்கள் எம்பொருமானார் இப்படி எடுத்தோம் என்று சொன்னால் ஏராளமான வரலாறுகளை நம்மால் பார்க்க முடிகிறது ஒரு முறை சமீபத்தில் இந்த கேள்வி நீங்க கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன் இந்த நிகழ்ச்சியை ஆயுஷாரியா இவரை நினைக்கிறேன் நாயங்க செல்லும் அவர்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு விழுந்துட்டு செல்கிறார்கள் பின் தொடர்ந்து ஆயிசாரதியாக அவர்கள் பின் தொடர்ந்து செய்கிறார் செல்கிறார்கள் அப்ப ரசூல்லா கேட்குறாங்க என்ன ஆயிஷா எங்க போகிறேன் இல்லையா அரசுல சும்மா தான் வந்தேன் உன்ன இடத்துல சீத்தான் தூந்து விட்டானா என்ன கேட்டாராம் அப்ப ஆயிசாரது தான் உங்களுடைய கேட்டாங்களா ரசோல் அடியா சொல்லா சேத்தான் எல்லாரும் கிட்டேயே இருக்கா நாம ஆமா எல்லாருக்கு தெரியுமே சேதான் எல்லாருக்குள்ள சேதா இருக்கிறான் அப்படியா அப்போ உங்க கூடயும் சேதான் இருக்கிறானா நாயகர் சொல்லலாம் அலிசல்லாம் அவர்கள் பதில் சொன்னார்கள் ஆமா என்னிடத்திலும் இருக்கால் அவன் முஸ்லீமாகிவிட்டார் என்று சொன்னார்கள் அன்பானவர்களை எவரிடத்தில் எப்படி பதில் சொல்ல வேண்டும் நம்ம பார்த்து கேட்கலாம் உங்ககிட்ட சொல்லுவோம் களிமாவத ஒரு இல்லை அதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் நாயகன் வழி சிலவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று அதனால்தான் இவ்வளவு விஷயத்தை ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிவிட்டோம் என்னுடைய உரைக்கு நான் திரையிடுகிறேன் நாயகன் செல்ல அனைத்தையும் கற்றுக் கொடுத்தவன் மாதிரி நாய் அப்படிப்பட்ட நாயகத்தை சகாபாக்கள் அதிகமாக நேசிக்க கூடியவராக இருந்தார்கள் உயிரிடும் மேலாக நேசித்தார்கள் சகாபாக்கள் காவியங்கள் உயிரிடும் மேலாக நேசித்தார்கள் சமாத்தாவிழங்கள் உயிரினும் மேலாக நேசித்தார்கள் மாணவர்களே அதனுடைய வழிபாடு என்ன தெரியுமா செய்தன அமர்வர்கள் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு ஏற்பதற்கு முன்னால் அவருடைய நிலைமை என்ன வாடையை கொண்டு சென்றார்கள் நான் முகமதுடைய தடியை விட்டு போகிறேன் முகமதை கொலை செய்ய போகிறேன் என்று சொன்ன நாயகம் செல்லலாம் வழி செல்லும் அவர்கள் மறைவிற்கு பிறகு சொன்ன வார்த்தை இன்னி அப்பத்துலுமை எப்போது என்ன முகமதன் பதுமன் நாயகம் செல்லலாம் வழி செல்லும் அவர்கள் இறந்து விட்டார் என்று யாராவது சொன்னால் அவனை நான் கொலை செய்கிறேன் என்று சொன்னார்கள் அன்பானவர்களே சிந்தித்து பார்க்க வேண்டும் எப்படி இருந்த சஹாபாதி எப்படி இருந்த குறைசி மக்களை எப்படி மாற்றினார்கள் சொல்லுங்களா வாடிய செல்லும் அவர்கள் இன்னும் நாயகத்தினுடைய சிந்தனைகளை சொல்ல வேண்டும் என்றால் ஏராளம் சொல்லலாம் நீங்கள் சோர்ந்து விடுவீர்கள் என்று எண்ணுகிறேன் அடுத்தவருக்கு வழிவிட்டவனாக ஒரே ஒரு விஷயம் நாயகம் செல்லவாக அழகி செல்ல அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்த அந்த நேரத்தில் செய்தனாக ஊக்கம் தாழ

நித்திய ஜீவனாக இருக்கின்றார் அவன் ஒருபோதும் மரணிக்க மாட்டான் இந்த மாற்றம் தான் சித்திய மாற்றம் என்று சகா மக்களை அறிவுரை செய்தார்கள் செய்த நாம் சித்தியத்தை இப்படி ஒரு சஹாபி